அரசிக்கிட்ட மன்னிப்பு கேட்ட குமரவேலு குடும்பத்தை எதிர்க்கிற பாண்டியனோட மருமகள் ராஜி, இந்த மாதிரி இன்னைக்கான பாண்டியன் ஸ்டோர் சீரியலில் என்னென்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ அந்த வகையில் குமரவேலு வீட்டில் பார்த்த கல்யாணம் வேணாம் அப்படிங்கிற மாதிரி முடிவெடுத்துட்டாரு. அத்தோட அரசிக்கு தான் செஞ்ச துரோகத்தை நினச்சி பார்த்து வருத்தப்படுறாரு. இதனால் குமரவேலு திருந்திட்டாரு அப்படிங்கிற மாதிரி நினச்சப்போ அரசி தனியாக வரதை பார்த்து குமரவேலு அரசிக்கிட்ட போயிட்டு நான் செஞ்சது பெரிய துரோகம், உன்னை நம்ப வச்சு ஏமாத்திட்டேன், என்னை மன்னிச்சிடு அப்படிங்கிற மாதிரி காலில் விழாத குறையா கெஞ்சுறாரு. அரசி எதுவுமே சொல்லாமல் வந்தப்போ பின்னாடியே குமரவேலு பார்த்தீங்கன்னா மன்னிப்பு கேட்டு வர ஆரம்பிக்கிறாரு. இதை பார்த்த சரவணன் தப்பாக புரிஞ்சுக்கிட்டு குமரவேலு கிட்ட சண்டை போடுறாரு. உடனே அரசி சரவணனை தடுத்து அங்கிருந்து கூட்டிட்டு போறாங்க. இது எல்லாத்தையும் பார்த்த குமரவேலு அரசியை சமாதானப்படுத்தி அரசியோட சந்தோஷமா வாழணும் அப்படிங்கிற மாதிரி ஆசைப்படுறாரு. அடுத்ததா ராஜி கதிருக்கு உதவி பண்ணணும் அப்படின்னா டான்ஸ் போட்டியில் போயிட்டு சேரணும் அப்படிங்கிற மாதிரி முடிவெடுக்கிறாங்க. ஆனால் வீட்டில் இருக்கிறவங்க யாருமே சம்மதம் கொடுக்காதப்போ எல்லார்கிட்டையுமே பெர்மிஷன் கேட்டு வாக்குவாதம் பண்ணுறாங்க. கடைசியில் அவங்க யாருமே பெர்மிஷன் கொடுக்கல அப்படிங்கிறத தெரிஞ்சதும் அவங்க எல்லாரையுமே எதிர்த்து போட்டியில் கலந்துக்கிறதுக்கு ராஜி முடிவெடுக்கிறாங்க. இதனால் இக்கட்டான சூழ்நிலையில் மாட்டிக்கிற ராஜியை காப்பாற்றுற விதமாக ஒட்டுமொத்த குடும்பமே போய் நிற்க போகிறாங்க. அண்ட் இதுக்கு இடையில தங்கமயில் எவ்வளோதான் பட்டாலும் திருந்த மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறதுக்கு ஏற்ப சின்ன சின்ன சகுனி வேலைகளை இப்போ பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. இதனால் சரவணனுமே பார்த்தீங்கன்னா இப்போ நிம்மதி இல்லாமல் தவிக்கிறாரு. ஸோ எனிவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள்.